ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த பிளஸ்ஸாக இந்த காலையிலேருந்து புதிய நாளை தந்து இந்த நேரம் வர நம்மளை கண்மணி போல் காத்திருக்கிறார் பாருங்கள். ஒரு பைபிளில் ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போமா? 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து பாருங்கள். யோசபாத் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். அந்த யோசபாத் ராஜாவுக்கிட்ட 2வது வசனத்தில் சொல்லுகிறார், சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையிலிருந்து சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேயாகிலும் ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். பாருங்க, அப்பொழுது யோசபாத்து ராஜா என்ன பண்ணுகிறார்? அவர் ராஜா தான். அவர் போர் தடவாளங்களை எடுக்கலை, பீரங்கி எடுக்கலை. அவர் தனக்கு இருந்த காரியங்கள் என்ன காரியங்கள் பாருங்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து, யாரை கண்டு பயந்து? போர் வீரரை கண்டு பயந்தா? ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒருமுகப்பட்டு, அதாவது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் நம்ம ஒரு நாள் உபவாசம் இருக்கணும்னா என்ன யோசிக்கிறோம்? ஐயோ, நான் ஒரு நிமிஷம் எல்லாம் ஒரு நாளெல்லாம் நான் என்னால் இருக்க முடியாது, வேணா ஒரு மணி நேரம் நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ சாக்கு போக்குகள். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ஸ்கூலுக்கு போகணும், எனக்கு கல்லூரிக்கு போகணும், எனக்கு நான் டீச்சராக இருக்கிறேன், என்னால் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள். நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரை நின்று வகுப்பு எடுக்கிறேன், அப்போ எனக்கு பசிக்காதா? நான் இந்த நேரத்தில் உபவாசத்தை, ஹல்லேலூயா, சுயத்தை வெறுத்து இந்த உபவாசத்தை வீடுகளில் ஒரு மனதோடு செய்யணும். ஹல்லேலூயா. நீங்கள் நினைத்திராத அற்புதங்களும் அதிசயங்களும் அந்த இடத்துல நடக்கும். பாருங்க, அப்பொழுது யோசபாத்து பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். ஹல்லேலூயா. அந்த நாட்களில் அந்த நாடே உபவாசிக்கணும்னு சொல்லி அறிவித்தார். எப்படி அறிவித்தார் பாருங்க. சின்ன குழந்தைகள் மூலம் பெரியவர்கள் வர அந்த உபவாசத்தை அறிவித்தார்கள். உபவாசத்தை இருந்ததுக்கு பிறகு என்ன நடந்தது பாருங்க. ஹல்லேலூயா.
அந்த நாட்களில் உபவாசத்துக்கு எல்லாரும் சகல யூத கோத்திரரும் எருசலேமில் குடிகளும் ராஜாவாகிய யோசபாத்து கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமல் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதில்ல, தேவனுடையது. ஹல்லேலூயா. அதாவது இந்த காரியத்துக்கு இந்த யோசபாத் ராஜா அந்த எல்லா மக்களும் என்ன பண்ணாங்க? நன்றி கூறினாங்க. ஹல்லேலூயா, நன்றி கூறினாங்க. அந்த போர் நடந்தது. எல்லா மக்களும் அந்த எதிராளிகள் எல்லாம் பிணமானார்கள். 3 நாட்கள் அவர்கள் கொண்டு வந்த எல்லா ஆபரணங்களையும் கொள்ளை பொருளாக 3 நாட்கள் சேர்ந்து யோசபாத்து குழுமனர்கள் கலெக்ட் பண்ணி ஹல்லேலூயா நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பாருங்கள், நம்ம ஒன்றும் இல்லைன்னாலும் சர்வாயுத வர்க்கத்தை தரித்து சில காரியங்களுக்கு உபவாசித்து சில காரியங்களை நம்ம சுதந்திரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கற்றுக்கொள்ளுகிறதற்கு நம்ம வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். பொக்கிஷமாகிய வேதத்தை நம்ம கையில் எடுக்கணும். கையில் எடுத்து ஹல்லேலூயா, எனக்கு ஏசப்பா பிரியமாய் கொடுத்த இந்த பொக்கிஷத்தில் நம்ம செயல்பட்டு வசனங்களை, சத்தியத்தை, விதையை நம்மளுடைய இருதயத்தில் வைத்து அதை பேசுகிறதற்கு தைரியமாக, செயல்படுத்துகிறதுக்கு தைரியமாக, நம்ம எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படியாக நம்ம செயல்பட வேண்டும். எல்லாரும் இந்த செய்தியை கேட்டு இருக்கிற எல்லாரும் மனதார இந்த வசனத்தை படிக்க முடிந்தவர்கள் படிங்கள். Second Chronicle chapter 20 words 2nd to 28. Okay, அதில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் பாருங்கள், உங்களை சுயத்தை வெறுத்து நீங்கள் மாற்றுங்க. உங்களுக்கு தேவையான காரியங்களை ஏசப்பா ஹல்லேலூயா அவங்கள் 3 நாட்கள் அந்த ஆபரணங்களை கொள்ளை பொருளாக எடுக்கத்தக்கதாய் 3 நாட்கள் அந்த நாடே எடுத்திருக்குது. அதே போல் நமக்கு எல்லாவற்றையும் அவர் தருகிறதற்கு தந்து விட்டார். ஆனால் நம்ம சுதந்திரிக்கிற உபவாச நேரத்தில் உபவாசிக்கணும். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் தேவனுக்கு கொடுக்கணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடணும். சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேத வசனத்தை நாம் கற்று தேறினவர்களாய் பக்தி விருத்தி அடைந்து எல்லாவற்றிலும் மேன்மையாய் ஏசப்பா கொடுக்கிற எல்லா பொருட்களையும் நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ப்ளஸ் பண்ணியிருக்கிறீர். எல்லாரையும் ப்ளஸ் பண்ணியிருக்கிறீர். நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.